இன்னைக்கு என்ன காமிக்க போகிறேன், என்ன விஷயம் சொல்ல போகிறேன் நேயர்களுக்கு? இந்த சீசன் வந்து இன்னும் ஊறுகாலாம் போடுற மாதிரி எடுத்து வச்சிருக்கேள் போல இருக்கு.
ரொம்ப நாள். ஆமா,
என்ன ஊறுகாய்? என்ன?
மகாளி கிழங்கு போடலாம். இப்போ சீசன் இந்த மார்கழி மாதம் தான் இது நிறைய கிடைக்கும். இது கொல்லிமலை பக்கம் தான் கிடைக்கும். நாமக்கல் பக்கத்தில் கொல்லிமலையில தான் நிறைய கிடைக்கும். இப்போ சீசனில் வாங்கி போட்டால் வருஷம் ஆனாலும் கெடாது, வருஷத்துக்கு வரும்.
ம்
இது இது வந்து உடம்புக்கு நல்லது. வந்து இட்லி, தோசை, அடை அடை பருப்பெல்லாம் போட்டு அடை தட்டினா அதுக்கு தொட்டுக்க நல்லா இருக்கும். இட்லியை விட தோசை அடைக்கு தான் ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. வந்து இது நான் எப்படி பண்ணுறேன்னா, மகாளி கிழங்கு வாங்கிட்டு முத நாள் ராத்திரியே தண்ணியில் ஊற போட்டுருவோம்.
ம் ம்
அப்போ அந்த காலத்தில், இப்போ அப்படி வேண்டாம். வந்து மகாளி கிழங்கு வாங்கினோடனே தண்ணியில் போட்டு அப்படியே மண் மண் இருக்கும், அதில் மண்ணை லைட்டாக அலம்பி எடுத்துட்டு அப்புறமா வந்து தயிர், நல்ல தயிர்
அதாவது தோலை சீவி குட்டி குட்டியாக பொடி பொடியாக அதை திருத்திக்கணும்.
ஆமாம் ஆமாம், அதான் அதான் வந்து தயிரை முதல்ல எடுத்து வச்சுப்பேன்.
ம்
தயிர் எடுத்துட்டு அதில் உப்பு ஒரு பிடிச்சபடி எவ்வளோ வேணுமோ உப்பு உப்பை போட்டு தயிரை பக்கத்தில் வச்சுட்டுறணும். வச்சுட்டு இந்த மகாளி கிழங்கு தண்ணியில் போட்டிருக்கோம் இல்லையா, அதையும் பக்கத்தில் வச்சுட்டு தோலை சீவி திருத்தி திருத்தி அதை அப்படியே மகாளி கிழங்கு அந்த தயிருக்குள்ளே போடணும். வெளியில் போட மாட்டேன் நான், வெளியில் போட மாட்டேன்.
வெளியில் போடக்கூடாது.
வெளியில் போட்டால் கருத்து போயிடும், சிலது கருத்து போயிடும். அதனால தயிரை பக்கத்தில் வச்சுட்டு உப்பை போட்டு தயிரில் உப்பை போட்டுட்டு இதையும் திருத்தி அதை தயிரில், ஆமாம் உப்பை தயிரில் உப்பை போட்டுட்டு அந்த திருத்தி திருத்தி அதுக்குள்ளே போட்டுருக்கேன்.
உப்பை போட்டுட்டு திருத்தினா தான் அது கசப்படிக்காது.
இங்கே பாருங்க, திருத்தி போட்டிருக்கேன்.
ம்
நல்லா வெள்ளை வெளுக்க இருக்கும்.
ம்
அதனால ரொம்ப நாள் கெடாது, நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். இது திருத்தி வச்சுட்டு பச்சை மிளகாய் நல்லா அலம்பிட்டு காம்பு எடுத்துட்டு அப்படியே அருவாமனையில் கட் பண்ணி வாயை பொழந்துட்டு இதை பச்சை மிளகாயும் போடுவேன். எலுமிச்சம்பழம் எல்லாரும் போடுறா, ஆனால் நான் எலுமிச்சம்பழம் போட மாட்டேன். அதுவும் ரொம்ப புளிக்கும், தயிரும் புளிக்கும், அப்புறம் எலுமிச்சம்பழம் புளிக்கும்னு சொல்லிட்டு அதை போட மாட்டேன். இந்த பச்சை மிளகாயை இதில் இப்படி போட்டுருவேன்.
ம்
போட்டுட்டு வந்து நான் மிக்சியில் அரைச்சி வச்சுட்டு இருக்கேன். என்னென்னா கடுகு, மிளகா வத்தல், மஞ்சள் கிழங்கு, வரலி மஞ்சள் போட்டு மூணையும் போட்டு அரைச்சி வச்சுட்டு இருக்கேன் விழுது.
அதாவது வரலி மஞ்சள்லாம் தட்டி எடுத்துக்கணும் மிக்சியில் போடும்போது.
ஆமாம்
ஏன்னா இந்த மாமி சொன்னால் மஞ்சளை அப்படியே போட்டேன் போட்டோன்னா மிக்சி போயிடும்.
ஆமாம், மிக்சி உடஞ்சி போயிடும். அதனால மிக்சி மஞ்சள் கிழங்க பொடி பண்ணிட்டு இதோட போட்டு நல்லா அரைச்சிட்டு இந்த கடுகு, வரமிளகா, வரலி மஞ்சள், அதாவது குழம்புக்கு போடுற மஞ்சள், மூசிக்கிற மஞ்சள் வேற, வ குழம்புக்கு போடுற மஞ்சள் வேற.
கடுகு, ம் ம்
நான் குழம்புக்கு போடுற மஞ்சளை கொஞ்சம் ஒரு ஆமாம் வேணுங்கிறது வேணுங்கிறது கொஞ்சமாக எடுத்துட்டா போகிறோம்.
வரலி மஞ்சள் நீட்டு நீட்டாக இருக்கும்,
எடுத்து இதில் போட்டு அரைச்சி இதோட கலந்துருவேன். கலந்து நல்லா பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சாலும் சரி வெளியில் வச்சாலும் சரி ஒரு வருஷத்துக்கு கெடாது.
கிடவே கிடாது.
ஆமாம், ஆனால் ரொம்பவும் சாப்பிடக்கூடாது, இது வந்து ஹீட்டு. அதனால் ஓரளவுக்கு தோசை அடைக்கலாம். ரொம்ப சமயத்துக்கு சட்னி அரைக்க சட்னி அரைக்க முடியலன்னா டக்குன்னு இதை எடுத்து ஊற்றி சாப்பிடலாம். ரொம்ப பேருக்கு அது பிடிக்கும்.
நல்லா டேஸ்ட் சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது.
ம், ம். அந்த வாசனை ஒரு சிலருக்கு பிடிக்காது.
பிடிக்காது.
ஆனா இந்த மகாளி கிழங்கு வந்து சிலர் சொல்றா, இந்த கால் வலியெல்லாம் இப்ப வருது, நம்ம கிழங்கு சேர்த்துக்க கூடாது அப்படிங்கிறா.
ஆனா
அதுல இந்த கிழங்கு நம்ம சேர்த்துக்கலாம் இல்லையா?
சேர்த்துக்கலாம் சேர்த்துக்கலாம், உடம்புக்கு நல்லதுதான், ஒன்றும் அந்த கெடுதல் கிடையாது.
ஆ. ஆ.
ஆனால் ரொம்ப இது சீசன் சீசன் கிடைக்கும் போதே வாங்கி போட்டுக்கணும்.
ஜாஸ்
மாவுடு மாதிரி மாவுடு இப்போ எப்படி போடுறோமோ, சித்திரை மாதம் போடுறோமோ அதே மாதிரி இதை வந்து மார்கழி மாதம் நிறைய வரும்.
ம். ம்.
கொ- கொல்லிமலையிலேருந்து நிறைய வரும். எங்கெங்கேருந்தெல்லாம் வரும், மலை பிரதேசத்துலேருந்து வரும். வந்து அதை வாங்கி நம்ம போட்டு வச்சிட்டோம்னா வருஷம் ஆனாலும் கெடாது.
கெடாது. சாதத்துக்கும் தொட்டுக்கலாம். யாருக்கு என்ன இஷ்டமோ அந்த மாதிரி
ஆமாம், அந்த குழம்பு சாத்துக்கு அந்த மா வ- இந்த காயை, மகாளி கிழங்கு காயை தொட்டுக்கலாம்.
தொட்டுக்கலாம்,
ஆமாம், தொட்டுன்னு சாப்பிட்டா சில பேருக்கு ரொம்ப பிடிக்கும். மாவுடு மாதிரி குழம்பு சாத்துக்கு சாத்துக்கு சாத்துக்கலாம், அதை தொட்டு சாப்பிடுவாங்க.
சாப்பிடலாம். ஓ சரி சரி. இதில் பயன்கள் இருக்குங்கிறதுனால தான் நீங்கள் வாங்கி போடுறேல்ல.
ஆமாம்,
ஓ சரி, ஓகே ஓகேம்மா. எல்லாரும் இந்த மகாளி கிழங்கு வாங்கி போட்டு ரசித்து சாப்பிட்டுட்டு என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கோ. இப்போ இந்த மாமி சொல்லியிருக்கா எப்படி வந்து மகாளி கிழங்கு பண்ணணும். பொடி பொடியாக தயிரில் நறுக்கி போடணும், உப்பு போடணும், அப்புறம் அரைச்சி விடுற சாமானை அதில் கொட்டணும்.
இங்கே பாருங்க,
இது எத்தனை நாள் ஆகும் ஊறுறதுக்கு?
இது வந்து ஒரு வாரத்தில் ஊறிடும்.
ம்.
ஒரு வாரத்தில் ஊறிடும்.
உடனே சாப்பிடக்கூடாது, கசக்கும்.
கசக்கும், ஊறணும்.
ஆ, அதை சொல்லணும் முதல்ல.
அதான்
ஏன்னா போட்ட உடனே சாப்பிட்டுட்டு ஐயோ இது நன்னாவே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடாது.
சாப்பிடக்கூடாது.
ஆ, ஊறணும்.
ஆமா, ஒரு வாரம் ஊறணும். அந்த காய் கிழங்கு ஒரு வாரம் ஊறணும். உப்பு காரம்லாம் பிடிச்சி ஒரு வாரம் கழிச்சு நம்ம தொட்டுட்டா ரொம்ப நல்லா இருக்கும்.
ரொம்ப நல்லா இருக்கும்.
வருஷம் ஆனாலும் கெடாது. ஃப்ரிட்ஜ்லயும் வச்சுக்கலாம்.
ஒரு வாரம் மூடிட்டு அப்படியே விட்டுறக்கூடாது, எடுத்து எடுத்து கிளறி விடணும்.
ஆமா, கிளறி விடணும்.
ஆ ஓகே. தண்ணி படாமல் பார்த்துக்கணும் வேற.
தண்ணி படாம நல்லா நீட்டா பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க. இதை பாரு, இதை அரைச்ச விழுதில் போட்டு கலந்து ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுருவேன். கண்ணாடி பாட்டிலில் போட்டு மூடி வச்சிடலாம்.
ம்.
பாத்திரத்தில் வைக்கக்கூடாது. பாத்திரத்தில் வச்சா அந்த உப்பு பாத்திரம் ஓட்டையா போயிடும்.
ம்.
அதனால கண்ணாடி பாட்டில் எல்லாத்தையும் கலந்துட்டு ஒரு ரெண்டு மூணு பாட்டில் போட்டு வச்சிருவேன்.
ஓ ஓகே ஓகே. ஒன்று எடுக்கிறதுக்கு வசதியாக, ஒன்று எப்பவும் ஒரு ஸ்டாக் இருக்கிற மாதிரி
வசதியாகவும் இருக்கும். ஆமாம், ஸ்டாக் இருக்கும். ரொம்ப எடுத்து வெளியில் வைக்க வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சின்ன பாட்டில் எடுத்து வச்சுன்னா அப்பப்போ யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஓகே. ரொம்ப சந்தோஷமா. இந்த மாதிரி இந்த மகாளிக்கிழங்கெல்லாம் நிறைய பேருக்கு தெரியறதில்ல. இப்போ தான் வந்துன்னு இருக்கு இந்த மகாளிக்கிழங்கு சீசன் நீங்கள் சொல்கிற மாதிரி.
ஆமாம், சில பேருக்கு ரொம்ப பிடிக்கும், சில பேருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடி ஓ சரி சரி சரி. ஓகேம்மா, ரொம்ப சந்தோஷம், நன்றி. மற்றைய விஷயங்களோட அடுத்தது நம்ம சந்திப்போம் நேயர்களுக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
நன்றிம்மா, நன்றி.
சரி.